வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போறது மரவள்ளிக்கிழங்கு மீன் சொதி எப்படி வைக்க போறோம்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருள் தேங்காய், மரவள்ளிக்கிழங்கு, வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், மீன், கருவேப்பிலை, உப்பு, மஞ்சள் தூள், வெந்தயம், மிளகு. முதல்ல நாங்கள் இதோட துப்புரவு செய்து எடுத்துக்கொள்வோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விள மீன் வெட்டி கழுவி எடுத்து வச்சிருக்கேன். நான் ஒரு மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப நாங்கள் மரவள்ளிக்கிழங்கு, தேங்காய் இதில் துருவி எடுத்துக்கொள்வோம். துப்புரவு செய்து எடுத்ததை 2-3 தண்ணியில கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப கழுவி எடுத்துட்டேன். இனி நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் இவ்வளவு சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்றேன். தேங்காயை உடைச்சி துருவி எடுத்துக்கொள்ளுவேன். துருவி எடுத்த தேங்காய் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு நாங்கள் கட்டிப்பால் வேறாவும் தண்ணிப்பாலாவும் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி புளிஞ்சு எடுக்கிறேன்னு. ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இனி எப்படி சொதி வைக்க போறோம்னு தொடர்ந்து பார்க்க போறோம். இப்ப நான் ஒரு சட்டி எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் இதுல ஒரு சட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப இந்த சட்டிக்குள்ள வந்து நான் வெட்டி வச்சிருக்கிற கிழங்கு, இந்த சட்டிக்குள்ள இப்ப நான் மரவள்ளி கிழங்க போட்டுக்கொள்ள போறேன். மரவள்ளி கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, அதோட கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ள போறேன். மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் வந்து நான் அரை தட்டி ஒரு தேக்கரண்டி எப்படி எடுத்திருக்கிறேன். அதுபோல ஒரு கொஞ்சமா வெந்தயம், வெந்தயம் போட்டா சொதி வந்து எப்பவும் உங்களுக்கு நல்ல திக்கா இருக்கும்.
அதோட கல்லுப்பு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நான் இப்போ தண்ணி விட போகிறேன். பாருங்க, இந்த கிழங்குன்ற மட்டத்துக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. தண்ணி விட்டு இப்போ எங்களுக்கு முதல்ல நாங்கள் கிழங்கு அவிய வைக்கிறோம். கிழங்கு அவிய கன நேரம் செல்ல ஆனபடியாக நாங்கள் கிழங்கு அவிஞ்சு முடிய மீனை போட்டு கொள்ளுவோம். இப்போ மூடி அவிய வச்சு கொள்ளுவோம். அடுப்பை ஆன் பண்ணி நாங்கள் இப்போ அவிய வச்சு கொள்ளுவோம். உங்களுக்கு இப்படி இடிபட்டா காணும் இந்த அளவு. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்போ பாருங்க, எங்களுக்கு வந்து கிழங்கு வந்து அரைவாசி பதம் அவிஞ்சு கொண்டு வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்படி அவிஞ்சு கொண்டு வரைக்க நாங்கள் மீனை போட்டுக்கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, கிழங்கு வந்து அரைவாசி அவிஞ்சு கொண்டு வந்துட்டு நல்லா இன்னும் அவிய இல்லை, அரைவாசி பதம் அவிஞ்சிட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இது வழியா கண்ணாடி மாதிரி தெரியும். அப்படி தெரியக்க நாங்கள் அடுத்து வச்சிருந்த தேங்காய் பால் இருக்குதானே, இதில் ரெண்டாவது தேங்காய் பாலை விட்டுக்கொள்ளுவோம். தேங்காய் பாலை விட்டு உப்பு காணுமான்னு பார்த்துக்கொள்ளுவோம். அப்படி காணாட்டி நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. இப்போ மூடி அவிய விட்டுக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, எங்களுக்கு பால் விட்டு நல்லா கொதிச்சு கிழங்கு எங்களுக்கு வந்து அவிஞ்சிட்டுது. கிழங்கு நாங்கள் இப்படி எடுத்து அமர்த்தி பார்த்தோம்னா அமர்த்தப்படும். இது சுடுகிறபடியா எனக்கு அமர்த்த முடியாம இருக்குது. பாருங்க, இப்போ நாங்கள் ஒரு கிழங்கு எடுத்து இப்படி கரண்டியால நாங்கள் அமர்த்திக்க உங்களுக்கு கிழங்கு வந்து அமர்த்தப்படுது பாருங்க, வெட்டுப்படுது, அவிஞ்சிட்டுது நல்லா பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டுது. ஆனபடியா இனி நாங்கள் இதுக்குள்ள மீனை சேர்த்துக் கொள்வோம். மீனையும் சேர்த்து நாங்கள் அவிய விட்ட வேண்டாம், கிழங்கு இன்னும் எங்களுக்கு அவிஞ்சு கொள்ளும். ஆனபடியா இப்ப நாங்கள் மீனை சேர்த்துக் கொள்ளுவோம். இவ்வளவு மீன் தான் எடுத்திருக்கிறேன்னா பாருங்க, உங்களுக்கு நல்லா மீன் கிழங்கு எல்லாம் அவிஞ்சிட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, கிழங்கு எல்லாம் அப்படி அவிஞ்சு குழஞ்சு போயிருக்குது. பாருங்க, பாருங்க, உடனே இதாகுது. இப்படி கிழங்கு மீன் எல்லாம் அவிஞ்சு வரைக்கும் நாங்கள் இடிச்சு வச்சிருந்த மிளகும் வெள்ளைப்பூடையும் போட்டுக்கொள்ளுவோம். போடும் மிளகையும் போட்டு நாங்கள் கிளறி விட்டுக் கொள்ளுவோம். இந்த வெக்கையிலேயே உங்களுக்கு இந்த ஹீட்லேயே அவிஞ்சிடும். கன நேரம் அவிய விடணும் இல்லை. இதுக்குள்ள வந்து நாங்கள் இப்ப எடுத்து வச்சிருந்த தேங்காய் பால் இருக்கு தானே, முதல் கட்டி தேங்காய் பால், இந்த தேங்காய் பாலை இதுக்குள்ள விட்டுக் கொள்ளுவோம். விட்டு நாங்கள் மெல்லமா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். கிளறி விட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுக் கொள்வோம். கன நேரம் நாங்கள் கொதிக்கணும் இல்லை, முதல் பாலண்டபடியா உடனே கொதிச்சா காணும். இப்ப பாருங்க, அதாவது கொதிச்சு மரவள்ளிக்கிழங்கு மீன் சொதி ரெடி ஆகிட்டது. இனி அடுப்பை ஓஃப் பண்ணி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்தி கொள்ளுவோம். மரவள்ளிக்கிழங்கு மீன் சொதி ரெடி ஆகிட்டது. இப்ப வந்து எங்களுக்கு நல்லா சொதி ஆறிட்டு நாங்கள் இப்ப தேசி புளி புளிஞ்சு விட்டு கொள்ளுவோம். நாங்கள் சூடா இருக்க தேசி புளி விட்டமா இருந்தா கசப்பா இருக்கும். ஆனபடியா நல்லா ஆறி முடிய தேசி புளியை புளிஞ்சு விட்டு கலந்து விட்டு கொள்ளுவோம். இதை வந்து நாங்கள் சோறு புட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். சின்ன பிள்ளைகளுக்கு கூடுதலாக நாங்கள் இப்படி செய்து கொடுத்தா அவர்கள் நல்லா விரும்பி சாப்பிடுவார்கள். மீன்ல வந்து புரதம் விட்டமின்கள் இருக்குது. அதே போல மரவள்ளிக்கிழங்குல மாச்சத்து அதிகளவு இருக்குது. இதை வந்து நாங்கள் செய்து சாப்பாட்டோட சேர்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.